ஆனா நமக்கு சிவனடியாரா வாழ்கிற வாழ்க்கை, நமக்கு நான் செல்ல வேண்டிய இடம் எது தெரியுமா? அந்த திருவடி. நான் எங்க போயிட்டு இருக்கேன் தெரியுமா? திருவடி. நான் சொன்னேன் மரணத்தை நோக்கிய பயணம் என்று. அது பொதுமக்களுக்கு. ஆனா நமக்கு எப்படி இருக்கணும்? கைலாயத்தை நோக்கிய பயணமாக இருக்கும். எங்கேயா போற? கைலாயம் நோக்கி போற. ஏன்? எனக்கு இறைவன் அந்த வாய்ப்பை கொடுத்து, இந்த பிறவியில கைலாயம் நோக்கி போற வாய்ப்பை எனக்கு கொடுத்துருக்கிறார் என்று நீங்க முடிவெடுக்கணும். எல்லாரும் ஏறுற இடம் திருப்பூர் ரயில் நிலையம் தான். திருப்பூர் ரயில் நிலையத்துல வண்டி எங்க இருக்குது? எல்லா ஊருக்கும் ரயில் வருது. ஆனா நீ ஏற வண்டி எதுவா இருக்கணும்? கைலாயம் போற வண்டியால இருக்கணும். நீங்க அதை விட்டு போட்டு நீங்க பேசஞ்சர் ஏறுறேன், அதை ஏறுறேன், நீ எதையோ ஏறி போட்டு அப்புறம் கைலாயம் வரலையே கைலாயம் வரலைன்னு ஏறின வண்டியில ஒழுங்கா ஏறினா கைலாயம் போய் சேர்ந்துருக்கலாம். அதுக்கு என்ன பண்ணும்? யான் என்பதையும் எனது என்பதையும் செருப்பு கழட்டி விடுற மாதிரி கழட்டி விட்டுட்டா கைலாயம் நோக்கி போயிடலாம். போக எத்தனை ஞானிகள் சொல்லிட்டாங்க, அட இந்த ரெண்டையும் தூக்கி போடுறியான்னு. போட மாட்டேங்கிறமே இன்னைக்கு வரைக்கும். தேவாரம் படித்தால் அதான் சொல்லுது, திருவாசகம் அதான் சொல்லுது, சைவ சித்தாந்தம் அதான் சொல்லுது. பின்னாடி வந்த குமரகுரு, தாயுமானவர், அருணகிரிநாதர், அத்தனை ஞானின்னு சொல்லிட்டான். டே யான் என்ற செருக்கு வேண்டாம், எனது என்ற செருக்கு வேண்டாம், தூக்கி போடு அப்படின்னு கேட்டா அதை ஒன்றை மட்டும் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு கங்கணம் கட்டி கொண்டல்லவா ஓடுறோம்.